உன் காரை இங்கதான் நிறுத்துவியா? நள்ளிரவில் ஏற்பட்ட பயங்கர மோதல். வீடியோ எடுத்த இளம்பெண். புதுமண தம்பதிக்கு நேர்ந்த கொடூரம். பார்க்கிங் படத்தை மிஞ்சும் சம்பவம். கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே அமைந்துள்ளது தொட்டனே குண்டி. இப்பகுதியில் உள்ள அபார்ட்மெண்டில் சமீபத்தில் கர்நாடக மாநிலம் பெலகாவி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் ஜோடி ஒன்று குடிபுகுந்துள்ளது. தொடர்ந்து தொட்டனே குண்டி அபார்ட்மெண்டிலேயே அந்த இளம் ஜோடி வசித்து வருகின்றனர். இதனிடையே அவர்களது காரையும் அபார்ட்மெண்டிற்கு என்று ஒதுக்கப்பட்ட திறந்தவெளி பார்க்கிங் ஸ்பேஸில் நிறுத்துவதை இளம் ஜோடி வழக்கமாக கொண்டிருந்துள்ளனர். இந்த நிலையில் அண்மையில் தமிழ் திரையுலகில் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற பார்க்கிங் திரைப்படத்தை மிஞ்சும் சம்பவம்தான் அந்த இளம் ஜோடிக்கு நடந்துள்ளது. திரைக்கதையான தமிழ் படத்தில் பார்க்கிங் பஞ்சாயத்தில் பற்றிக்கொள்ளும் சிறு நெருப்பு இரண்டு ஆண்களிடையேயான ஈகோ யுத்தமாக கொழுந்துவிட்டு எரிவதே பார்க்கிங் படத்தின் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் காட்சிப்படுத்தி இருப்பார். அதற்கு சற்றும் குறையாமல் பார்க்கிங் பஞ்சாயத்தால் இரண்டு குடும்பம் தெருவில் படக்காட்சிகள் போலவே சண்டையிட்டு கொண்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. பெலகாவி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் ஜோடி தங்களது காரை அபார்ட்மெண்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் கடந்த மார்ச் 17ஆம் தேதி நிறுத்தியுள்ளனர். அன்றைய இரவு அதை பார்த்த அவர்கள் வசிக்கும் பக்கத்து வீட்டைச் சேர்ந்த குடும்பம் இளம் தம்பதி கார் பார்க்கிங் செய்த இடம் தொடர்பாக தகராறு செய்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இரண்டு தரப்பிற்கும் வாக்குவாதம் முற்ற திடீரென ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கி கொண்டுள்ளனர். அதில் இளம் தம்பதிக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே நடந்த சம்பவத்தை சாதுரியமாக தாக்குதலுக்கு உள்ளான இளம் பெண் செல்போனில் வீடியோவாக எடுத்துள்ளார். அந்த இரண்டு வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பெண் பத்திரிகையாளர் நடந்த சம்பவத்தை விவரித்திருந்தார். அதில் முதல் வீடியோவில் இளம் ஜோடியை பார்க்கிங் பகுதிக்கு அழைத்து வந்த பக்கத்து வீட்டு குடும்பம் பார்க்கிங் செய்த இடத்தை காரணம் காட்டி கண்மூடித்தனமாக தாக்குகின்றது. அதை பார்த்த இளம் பெண் தன் கண்முன்னே கணவர் பார்க்கிங் பிரச்சனைக்கு அடிவாங்கி விழுவதை பார்த்து ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ என கூச்சலிடுவதை காண முடிகிறது. உடனே இளம்பெண் வீடியோ எடுத்து கூச்சலிடுவதை பார்த்த சண்டையிடும் பக்கத்து வீட்டு குடும்பத்தைச் சேர்ந்த பெண் இளம்பெண்ணை தாக்க முற்படுகிறார். ஆனால் ஓடிச் சென்று முதலில் இளம்பெண் தப்பித்து விடுகிறார். அப்போது வீடியோ எடுத்த இளம்பெண்ணிடம் பெங்களூரை விட்டு வெளியேறுமாறும் இது எங்களின் நகரம் என்றும் அந்த தாக்குதல் நடத்திய குடும்பத்தைச் சேர்ந்த பெண் கூறுகிறார். ஆனால் அப்போதும் ஆத்திரமடங்காத அந்த நெய்பர் ஆண்டி இளம்பெண்ணின் மேலாடையை கழற்றி மானபங்கம் செய்ததாக பெண் பத்திரிகையாளர் தனது எக்ஸ் தளத்தில் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த வீடியோக்களை முழுவதும் பார்க்கும்போது பார்க்கிங் பஞ்சாயத்திற்கு இரண்டு குடும்பங்கள் சண்டையிட்டுக் கொள்ளும் பார்க்கிங் திரைப்படம் போலவே இருப்பதாக நெட்டிசன்கள் எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. அந்த வீடியோவிற்கு கமெண்ட் செய்த நெட்டிசன்கள் இளம் ஜோடியின் மீது தாக்குதல் நடத்திய கும்பலின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
இதை அடுத்து பெண் பத்திரிகையாளர் வெளியிட்ட வீடியோ வைரலானதை அடுத்து பெங்களூரு நகர காவல்துறை எக்ஸ் தளத்தில் வீடியோவை சம்பவம் நடைபெற்ற HAL காவல் நிலையத்திற்கு ஃபார்வர்ட் செய்து நடவடிக்கை எடுக்க கூறியது. அதனைத் தொடர்ந்து வீடியோ ஆதாரம் கொண்டு புகாரை விசாரணை செய்த HAL காவல் நிலைய போலீசார் பார்க்கிங் தொடர்பான பிரச்சனையில் சண்டையிட்ட சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருவதாக எக்ஸ் தளத்தில் தகவல் தெரிவித்துள்ளனர். கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே பார்க்கிங் பஞ்சாயத்திற்கு திரைப்படத்தை மிஞ்சும் அளவிற்கு இரண்டு குடும்பங்கள் தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.